ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். ஞானம்மாள் யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு கோகுலாஷ்டமிங்க. அதனால இன்னைக்கு ரவா லட்டு பிடிக்கலான்னு இருக்கேன். அவ- அவுல் லட்டு பிடிக்கலான்னு இருக்கேன்.
ரவ் லவாலட்டா அவுலட்டா சொல்லுங்க மேடம்.
அவுல் லட்டு தான்.
சரி, அவுலட்டு பிடிக்கிறாங்க.
அவுல் லட்டு அவ கிருஷ்ணருக்கு அவுல்னா ரொம்ப பிடிக்கும். அதனால அவுல் லட்டு செய்யலான்னு இருக்கேன். ஆஹ் நான் கொஞ்சம் முன்னாடி இது பண்ணி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதனால ஒன்றும் இல்லை, நான் சொல்றேன் கேட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு நெய் ஊற்றிக்கணும். நெய் ஊற்றிட்டு அவல், பொட்டுக்கடலை, வேர்க்கடலை உங்களுக்கு தேவையான அளவு போட்டுட்டு அதை நல்லா பொன்னிறம் வர அளவுக்கு வறுக்கணும்.
சரி, பாருங்க பாருங்க.
போதுங்க. இதோட ஸ்டவ்வை நிப்பாட்டிக்கலாம். இல்லை ரொம்ப தீஞ்சிருச்சுன்னா அந்த ஸ்மெல் அடிக்கும்.
ஸோ அதனால மிதமான ஹீட்டில் எடுத்துட்டீங்க.
ஆமா, பொன்னிறம் ஆயிருச்சுங்க. இப்போ வந்து இதை ஆற வச்சிடலாம்.
ஓகே, ஆற வைங்க.
இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாத்திரலாங்க.
ஸோ இப்போ என்ன, அதை ஆற வைக்க போறீங்களா?
ஆமாம், அடுத்தது இல்லை, இன்னும் இருக்கின்றது.
அதை ஆற வைக்க போறீங்க. ஆ, இருக்கட்டும் இருக்கட்டும். என்ன பண்ண போறீங்க அடுத்து?
இதுக்கு வந்து மறுபடியும் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் நெய் ஊத்திக்கலாங்க.
மேடம் நீங்கள் ரெடி ஸ்பூன் ஊற்றிட்டீங்க.
பத்த எவ்வளவு வேணுமோ நம்ம ஊத்திக்க வேண்டியதுதான்.
ஆ சரிங்க. அடுத்து
கீ கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கப்புறம் தேங்காய் துருவல் கொஞ்சோண்டு போட்டுக்கலாம்.
தேங்காய் திருவிழா நானு அதே சொல்லாமே.
அது எப்படி சொல்லுவாங்க, வேலை செஞ்சதெல்லாம் சொல்லக்கூடாது.
ஆ சரிங்க.
இப்ப இதையும் கொஞ்சம் பொன்னிறம் வர அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்ப கொஞ்சம் பொன்னிறமா வந்துருச்சு. இப்ப ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இதுலயே வறுத்துக்கலாம்.
ஏலக்காய் போட்டீங்க. அப்புறம்
அப்புறம் இத வந்து அந்த அவுல் நம்ம வறுத்தோம் இல்லையா, அதோட இத வந்து சேர்த்து ஆற வச்சிடணும்.
சரி ஆற வைக்க போறீங்க.
ஆற வச்சு மிக்சியில வந்து அரைச்சிடணுங்க. ரொம்ப நைஸா இல்ல, ஒரு ரவா பதத்துக்கு அரைச்சிடணும். இப்ப வெள்ளைப்பாகு தயார் பண்ணிக்கலாங்க. இப்ப வந்து நான் வெல்லத்தை இடிச்சு இதை வந்து கொஞ்சோண்டு தண்ணி ஊத்திக்கலாம். நீங்க வேணும்னா சர்க்கரை,
கருப்பட்டி.
கருப்பட்டி, நாட்டு சர்க்கரை இதெல்லாம் என்ன வேணாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். நான் வெல்லம் யூஸ் பண்றேன். கொஞ்சம் லைட்டா தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி கன்சிஸ்டன்ட்
ஆ, ஏதோ இங்கிலீஷ் பேசுகிறாங்க.
இது கொஞ்சம் நல்லா கரையணுங்க. ரொம்ப கம்பி பதம்லாம் இது பண்ண வேணாம். நீங்க சும்மா தண்ணியா லைட்டா இது பண்ணோடனே நீங்க கேஸ் ஆஃப் பண்ணிட்டு இதை ஆற வச்சுக்கலாம்.
இரு இரு.
ஆக்ஷன்.
இப்போ இதெல்லாம் ஆறிடுச்சுங்க. இப்போ வந்து இது மிக்சியில் வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக வேணாம், ஒரு ரவா கண் ரவா பதத்துக்கு அரைச்சிக்கலாம்.
அதாவது கொஞ்சம் குறை குறைன்னு.
ம் இப்போ வந்து இது வந்து நெய் ஊற்றி வேர்க்கடலை இருக்கு இல்லையா, அதை வந்து இடித்து இதில் வந்து வறுத்து வச்சிருக்கிறேன். நீங்கள் வேணும்னா முந்திரி, திராட்சை, பாதாம், பிஸ்தா இது எது வேணாலும் நீங்கள் வறுத்து சேர்த்துக்கலாம். நான் வந்து வெறும் வேர்க்கடலை மட்டும் இது பண்ணியிருக்கேன். இப்போ வந்து இந்த அரைச்ச பொடியை இதில் வந்து சேர்த்துக்கலாம்.
சேர்த்துங்க சேர்த்துங்க.
இப்போ பாகு காய்ச்சி வச்சிருக்கேங்க. இப்போ வந்து இதை வந்து வடிகட்டி இதில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் சூடா சூடோட தான் இது பண்ணணும். கொஞ்சோண்டு கையில் கீ ஊற்றிக்கோங்க. அப்போதான் நம்மளுக்கு ஒட்டாமல் இது பிடிக்கலாம். ஆனால் சூட்டோட தான் கிளறணும். இப்போ இதை வந்து
நல்லா சூடாக இருக்குங்க, பிடிச்சிட்டு இருக்கு.
நல்லா சூடாக இருக்குங்க. இப்போ பிடிச்சிட்டு இருக்கேன். இப்போ வேர்க்கடலை அவல் லட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு மேலே நீங்கள் வேணால் டெக்கரேஷன் வேணால் பண்ணிக்கோங்க. பொடி கூட இது மாதிரி அரைச்சி துவைக்கலாம். ஆல்ரெடி நான் பொடி அரைச்சி அதில் நான் கலந்துருக்கனால சும்மா இது மட்டும் வைக்கிறேன். கொஞ்சம் இலகுனாப்ப பிடிச்சிக்கோங்க, அப்புறம் ரொம்ப டைட் ஆயிரும். இப்போ இப்போ வேர்க்கடலை அவல் ரெடி தயார். இது மாதிரி கோகுலாஷ்டமிக்கு கிருஷ்ணருக்கு வச்சு படைங்க. நானும் படைக்க போகிறேன்.